அந்த தீர்க்கதரிசியுடைய மனைவியை பார்த்தோம் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் அந்த கதை என்னன்னு. குமாரர்கள் இருக்கிறாங்க, கடன் கொடுத்த வந்து நிற்கிறான், குமாரில் அடிமையாக்க போகிறான், அவன் அடியாளுக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டால் அந்த அம்மா சொல்லிட்டு ஒரு குடம் எண்ணெய் இல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை. சரி, உண்மையை சொல்லிச்சு அந்த அம்மா. அண்டையாளர்கிட்ட போய் பாத்திரங்களை வாங்கி கொண்டு வா, நீ உன் பிள்ளைங்களும் ஒரு அறையில் இருந்தாங்க. இப்போ இந்த பிள்ளைகள் இடத்துல பெரிய பிரச்சனை, வனாந்தரமான இந்த வறுமையான சூழ்நிலையில் பிள்ளைகளுக்கெல்லாம் நம்பிக்கை போயிடும். அது ஒரு பிள்ளைகளோட மண்ணில் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அதையெல்லாம் மேற்கொண்டு வந்துச்சு. இந்த தீர்க்கதரிசி கடன் வாங்கிட்டான்னு தப்பாக எடுத்துக்க முடியாது. என்னமோ ஒரு சூழ்நிலை நிர்வாகம் இருந்திருக்கும், இப்போ நிர்வாகம் இல்லை. ஆனால் பிள்ளை நல்லா வளர்த்துருக்காரு, ஒரு நல்ல பங்கு சொல்கிறேன். பிள்ளைகள் அந்த தாயோடு இருக்கிறாங்க. கடினமான சூழ்நிலையில் அந்த குடும்பம் வந்து பெற்றோர்களோடு கூட பயணப்படுறதுன்றது பெரிய காரியம். வளர்ப்பு முதல்ல அந்த சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி வளர்ப்பு, இந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலின் பெண்ணானாலும் சரி, தேவனை நம்ம நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக நாகமான உடைய குஷ்டரோகம் போவது ஒரு பக்கம் இருந்தாலும், எலிசா என்ற தேவ மனுஷன் இருக்கிறான்றது ஒரு பிரபலத்தை, ஒரு அறிமுகத்தை கொடுத்தா தேவநாமத்தை உயர்த்துக்கிறதுக்கு. இங்கே பார்த்தா தாவீதை குறித்து நம்ம பார்த்தோம். இங்கே பார்த்தா இந்த பிள்ளைகள் தாய்க்கு அப்படி வணங்குகிறாங்க, கீழ்ப்படிக்கிறாங்க, கூட இருக்கிறாங்க. போய் அக்கம் பக்கத்தில் போய் சாமான் வாங்கிட்டு வா, அதாவது பாத்திரம் வாங்கிட்டு வானாலும் போய் வாங்கிட்டு வராங்க. ஒரு அறையில் இருந்தாலும் ஒரு அறைக்குள்ளே இருக்கிறாங்க. இது பார்த்தா ரத்தன சுருக்கமாக சொன்னால் நில்லுனா நிற்கிறாங்க, உட்காருனா உட்காடுறாங்க. அதுவும் யாருக்கு? தகப்பன் இல்லைன்னா வீட்டில் எப்படி இருக்கும்? தாய்க்கு கீழ்ப்படிவாங்களான்னு கேட்டால் நடைமுறை உங்களுக்கு தெரியும். சிலது யாராவது ஒருத்தருக்கு தான் கீழ்ப்படிவாங்க, பேரண்ட்ஸும் அப்படி டியூன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா, அதாவது தீர்க்கதரிசியுடைய மனைவி, உங்களுடைய அடியான் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான் என்பதை அறிவீர் அப்படின்னு அவர் நல்ல சாட்சி சொல்லுது. படுபாவி இந்த மாதிரி விட்டு போயிட்டான் எங்களெல்லாம், இன்சூரன்ஸும் போடல ஒன்றும் போடல அப்படி சொல்லாமல் அந்த காலத்தையே மறுப்பு இருக்கிற பெண்கள் இருந்துருக்குறாங்க இல்லையா? என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் செஞ்சுட்டு போயிருக்கணும். அவர் நம்மால் வேற ஏற்றி விடுவான், இப்படியா விட்டு போவார், என்ன அவர் இப்படி இருக்கார், நான் என்னமோ நினச்சேன், ஐயோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எப்படி இந்த மனுஷனோட வாழ்ந்தீங்க, இப்படியெல்லாம் பேட்டி எடுப்பான் என்ன. ஆனால் இந்த அம்மா வந்து எடுத்தோடனே புருஷனை கொடுத்து ஒரு நல்ல வார்த்தை சொல்லி, தீர்க்கதரிசனுடைய இருதயத்தில் மட்டும் இல்லை, கர்த்தருடைய இருதயத்தில் கசப்பில்லாதவர்களுக்கு அற்புதம் உண்டுன்னு சொல்கிறேன். உங்கள் மனசில் எந்த உறவுகளை குறித்து கசப்பு இருந்தாலும் அற்புதம் தாமதிக்கும், நடக்காதுன்னு இல்லை. இந்த படிவத்துக்குள்ளே வந்து நீங்கள் மனம் திரும்பினா தான் அற்புதம் நடக்கும். அது நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பிரச்சனை, வெளியில் கூட இருக்காது பிரச்சனை. அது வெளியில் பிரச்சனை வெளியே உலகத்தோடு முடிச்சிடலாம். பார்க்கிங்கில் பிரச்சனை ஆச்சுன்னா கூட சொல்கிறேன், அந்த பார்க்கிங்லேயே நம்ம பார்க் பண்ணிட்டு வந்துடலாம், பார்க்கிங்கும் பண்ணலாம் பார்க்கிங்கும் பண்ணலாம், வந்துடலாம், அதோட முடிஞ்சிடும் அந்த பிரச்சனை.
உறவு முறைகள்ல பிரச்சனை வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். கசப்பு வச்சுட்டா சொல்கிறேன், இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணிட்டாங்க, நான் மோசம் பண்ணிட்டாங்க, நான் நம்மளுடைய வாழ்க்கை அவங்களால கெடுக்கப்பட்டதை போல நினைக்கும் சராசரி மனசு. ஆனால் விசுவாசியும் இதில் பாதிக்கப்படுறானாக்கா அவங்கள என்ன சொல்கிறதுனே தெரில. விசுவாசம்னா நீதிமான் பிழைக்கிறான். நம்முடைய எதிர்காலம்லாம் கர்த்தருடைய கருத்தில் இருக்குதுன்னு நம்ம வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். அவர் உள்ள கருத்தில் என் எதிர்காலம் முத்தரிக்கப்பட்டிருக்கு. என் ஜீவ சுவாசம் அவர் உள்ள கருத்தில் இருக்குது. நான் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் விழுவதில்லை. இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், வாசிக்கிறோம். ஆனால் என் தகப்பன் இப்படி செஞ்சிட்டான், தாய் இப்படி செஞ்சிட்டா, இல்லை மாமியார் விட்டு ஜனங்க, இல்லை உடன் பிறப்புங்க, இதுக்கு இந்த கரகரப்பு இருக்கிற வரைக்கும் நீங்கள் தீர்க்க தரிசன வார்த்தை வேணால் வரலாம், அற்புதத்துக்கு சாட்சியாக வர முடியாது. அற்புதம் நடந்தால் தான் சாட்சியாக வருவீங்க. யார்கிட்ட அது கசப்பு இருக்கா? உறவு முறைகள் கிட்ட இந்த மாதிரி அவங்க செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி செஞ்சு இல்லை இல்லை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை தனியாருக்கு வந்தீர்கள், தனியாக நம்ம கடந்து செல்லப்போம். நடுவில் ஏற்படுத்தப்படுகிறது தான் உறவு முறைகள்லாம். இன்றைக்கி இருக்கிற கடங்காரன் கூட ரொம்ப நாள் இருக்க மாட்டான். இயேசு நாமத்தில் சொல்கிறேன். பல ஆண்டு கடன்களெல்லாம் கர்த்தர் அழிக்க வல்லவர், ஒழிக்க வல்லவர். அல்லேலூயா. தீர்க்க தரிசனம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு படலம் நமக்கு, இதெல்லாம் ஒரு பாடம், அவ்வளோதான். மறுபடியும் இது திரும்பி வராது இந்த உபத்திரம். மறுபடியும் இந்த உபத்திரம் சார்ந்த ஜனங்களும் வரமாட்டாங்க. நீங்கள் மேலே உயர்த்தப்படுவீர்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்க, அந்த அடியான் மேலே அந்த பெண்மணிக்கு நியாயமான கோபம் இருக்கும். சில பெண்கள் நியாயப்படுத்துவாங்க தன் கோபத்தை. ஆனால் அந்த அம்மா கோபமே படல. உங்கள் அடியான் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான். இன்னைக்கு பூமியில் இல்லை. சூழ்நிலை இப்படி இருக்குது. இதுலேருந்தே தெரியுது அந்த அம்மா ஒன்று ரொம்ப அதிகமாக செலவு பண்ணி ஆடம்பர வாழ்க்கையை விரும்பி இந்த மனுஷனை கடங்காரனாக்கல. அப்படி ஆடம்பர வாழ்க்கையை விரும்பிச்சுன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களையா தூக்கிட்டு போயிட்டு இருப்பான். பிள்ளைங்களை வந்து வரானா வேறு எதுவும் எடுக்க முடியல. வீட்டில் என்ன இருக்குனாக்கா அது ஒரு கலசம் எண்ணெயை தவிர வேறு ஒரு குடம் எண்ணெயை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு பார்க்க போனால் பிள்ளைங்க தேவலாம். அந்த பிள்ளைங்க அடிமைப்பட போகிறோன்னா ஓடி போயிட்டுருப்பானுங்க. வேறு வீட்டில் என்ன நடக்கும்? உன்னை வந்து போலீஸ் கூப்பிடுறதுன்னா பிள்ளைங்க எஸ்கேப் ஆகிடும். அந்த மாதிரி கேஸ் இது. ஆனால் தாயோடு நிற்கிறாங்க. தாயோடு இருந்தால் எந்த பாதுகாப்பு இருக்குது? கடங்காரன் வரானா தனியாக வருவான், 4 பேரோட வரான். மேடம் எப்போ தரீங்க நான் கேட்க போகிறான். அந்த ஸ்டேஜெலாம் அது மாண்டிடுச்சு. கடன் கொடுத்தவன் மரியாதை கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஒழுங்காக வட்டி போகிற வரைக்கும் சலாம் பண்ணுவான், சல்யூட் அடிப்பான், வந்தனம், சோத்திரம், அல்லேலூயா, எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள்னு கூட சொல்லுவான். வட்டி தேயுது, வட்டி கரெக்டாக டைம் போடல, முதல்லும் ஃபோனும் எடுக்கலை, ஃபோனு உடஞ்சிதோ ஃபோனு டிஸ்மேண்டில் ஆச்செல்லாம் தெரியாது. என்ன ஃபோனும் நீங்கள் எடுக்கலை. கடன் கொடுத்தவன் என்ன ஆவான்? உனக்கு ரத்த கொதிப்பு வருமா, ஹார்ட் அட்டாக் வருமா, அவ்வளோதான் மொத்தமாக போச்சுன்னு நினச்சின்னு வந்து இறங்குற ஸ்பீடே வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களுக்கு கொடுக்க நிர்வாகம் இல்லைன்னா மொத்தமாக நம்ம காசு போச்சுடா அப்பா, இனி எதெல்லாம் அவங்ககிட்ட எடுக்க முடியுமோ அதான் பார்ப்பான். அப்படி பார்க்குறப்ப இந்த ரெண்டு பிள்ளைகள் தெய்வமே தெய்வமே ஏன் என்னை கைவிட்டீர் மாதிரி இருப்பீங்களாக்கும். இந்த நாளில் கர்த்தர் சொல்லுற காரியம், உன் கரத்தை நான் தடப்படுத்துவேன், கடங்காரன் இருக்க மாட்டான். எழுதி வைத்துக் கொள்ளுங்க, கடங்காரன் உங்கள் வாழ்க்கையில் இருக்க மாட்டான் நீண்ட நாட்களில். கடனை வாங்காது இருப்பாய். நீங்கள் கடன் கொடுப்பீர்கள் என்பதெல்லாம் நீங்கள் உங்கள் லைஃபே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். எப்பா கொடுத்துட்டு நம்மளாலாம் தாங்க முடியாது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எப்படி தான் இவங்களாம் இருக்கிறாங்களோ தெரில, கொடுத்துட்டு என்னால் கொடுக்கவே முடியாதுன்னே சொல்கிறோம். என்னால் அப்படி இருக்க முடியாது ஐயா, எப்படின்னு தெரில. அவங்களாம் கொடுத்துட்டு அவ்வளோ வெயிட் பண்ணுறாங்க, தேவ கிருபை அப்படின்வாங்க. அதனால் நீயும் கடன் கொடுப்பான்றதெல்லாம் நம்ம சபைக்கு எப்படி ஒத்து வரும்ன்றது அப்புறம் நம்ம வேறு செய்தியில் பார்ப்போம். இப்போ அதுலேருந்து திசை திருப்புவோம். சிறியவர்களை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியம் என்னென்னா, இந்த பிள்ளைகள் வாங்கி கொண்டு வந்த இரல் பாத்திரங்கள் மூலம் கர்த்தர் அற்புதங்கள் செய்கிறார். அதுக்கு பயன்படுத்தப்பட்ட கருவிகள் தான் பிள்ளைகள். நீங்கள் ஒரு உறவுகிட்ட பசுமையான ஒரு எண்ணங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்றால், தாய் தாப்பனோ அதை உற்றார் உறவினரோ, பிள்ளைகளுக்கு பெற்றோர் மீது ஒரு மிகப்பெரிய கசப்பு இருக்கும். இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க உடன் பிறப்புகளோடு போயிட்டாங்க, எங்களை மறந்துட்டாங்கன்னு ஒரு காலகட்டத்தில் யோசிப்பாங்க பசங்க. அதெல்லாம் குற்றமாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கணும். அவங்களை குறித்த காய்மகாரம் எதுவும் இருக்கக்கூடாது. That may be genuine reason also, ஃபேக்டாக கூட இருக்கும், அது உண்மையான நிலவரமாக கூட இருக்கும். அதெல்லாம் நம்ம சொல்லி நம்மளை தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, இதன் மூலம் நமக்கு அற்புதம் நடக்காது, தாமதிக்கும். அந்த பெண்மணி என்ன அழகான ஒரு சாட்சி சொல்லிச்சேன். அந்த அம்மா, நம்ம அடியான் கர்த்தருக்கு பயந்தவன், கடன் வச்சுட்டு கடனே இல்லாத போனோன்னு கூட எதனா திட்டினே இருப்பாங்க வீட்டில். இன்னும் ரெண்டு இடம் வாங்கி வச்சுட்டு போயிருக்கலாம், இந்த மனுஷன் பழகி தெரியாத மனுஷன் எடுத்து போய் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துறான், அக்கா கிட்ட கொடுத்தான், அண்ணன் கிட்ட கொடுத்தான், தம்பி கிட்ட கொடுத்துட்டான், எங்களுக்கு 4 வீடு தான் வச்சுட்டு போனான்னு. இதாவது நடைமுறை. இது இவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை சிக்க வச்சுட்டு போயிட்டாருன்னு கூட சொல்ல முடியாது. அந்த அம்மா அப்படி ஒரு நல்ல வர்ணனை கொடுக்குது. எப்படி கடன் ஆச்சுன்றதுக்கு நம்மளுக்கு இது பதிவே இல்லை வேதத்தில். ஆனால் கடன் ஆச்சு, கடன்காரன் வந்திருக்கிறான். அந்த பிள்ளைகள் தாய்க்கு நிற்கிறாங்க. அந்த பிள்ளைகள் கர்த்தர் பயன்படுத்துகிறார். எல்லாரையும் கர்த்தர் பயன்படுத்தணும்னு விஷயம் அது வந்து நடக்காத காரியம். நம்ம நினைப்போம் எவனை வேணா பயன்படுத்தலாம், கண்டிப்பாக பயன்படுத்த. ஆனால் பயன்படுத்தப்படுகிற கருவிகளாக இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்குன்னு சில குணாதிசயத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறான்னு சொல்ல வரேன். அடங்கி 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 சேவிக்குதுங்க அந்த பசங்க. அப்பாவையும் சொல்லலை, அம்மாவையும் சொல்லலை. போய் பாத்திரம் வாங்கினோன்னா பாத்திரம் வாங்கிட்டு வரான். போய் ஒரு அறைக்குள்ளே ஏறான்னா இருக்கிறான். அந்த நேரத்துக்கு ஒன்றுக்கு வரும் சில பேருக்கு, அந்த நேரத்துக்கு வெளில போவோம். முக்கியமான தருணங்களே பசங்க நம்மளை வந்து கைவிட்டுருவாங்க.
வளர்ப்பு என்ன மாதிரி வளர்த்துருக்காங்க. தீர்க்கதரிசி குடும்பம் தீர்க்கதரிசி குடும்பம் தான், சும்மா சொல்லக்கூடாது. விட்டுட்டு போனது ரெண்டும் சிங்க குட்டிங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த ரெண்டு பிள்ளைகளும் அந்த அந்த பயன்படுத்தப்பட்டார்கள் அந்த கடனை அடைப்பதற்கு. போய் வாங்கின்னு வாடா, போய் வாங்கின்னு வந்தான். இந்த ரூமில் இருறா, இந்த ரூமில் இருந்தான். சொல்கிறத மட்டும் செஞ்சாலே போதும், அற்புதம். தாய் தலைமைத்துவத்துக்கு தலைமை அதுதான் சொல்லுது. செவி சாய்த்தல் இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் லைஃப்பில். நான் தான் சொல்கிறேனே, இதனால ஜனங்க எழுந்திருக்கேன் நான். அவங்க செவி சாய்க்காமலே அடுத்த வாட்டி வந்து பார்க்க வெக்கப்பட்டு போயிட்டாங்க. நெருங்கின நட்புகளாக இருந்துச்சு எல்லாம், நெருங்கின பந்தங்களுக்கு சொந்தங்களான்னு கேட்குற அளவுக்கு உண்மையான ஜனங்க. அது என்னமோ ஈகோ ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. They felt very guilt. என்னடா ஒரு வாட்டி சொல்கிறோம், ரெண்டு வாட்டி சொல்கிறோம், மூணு வாட்டி சொல்கிறோம், நம்ம கேட்கல, நம்ம செவி சாய்க்கல. அதுக்கு பார்த்தா ரொம்ப ரிசல்ட்டெல்லாம் வேறு மாதிரி வந்தது. மறுபடியும் எப்படி போய் அவரை ஃபேஸ் பண்ணுறதுன்னு தான் போனதை தவிர வேறு எதுவும் இல்லை. அது காலப்போக்கில் ஒன்ஸ் அது டிஸ்கனெக்ட் ஆச்சுன்னா அது அப்படியே போய் அவ்வளோதான், சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துரும் அது. அப்புறம் பிச்சி வரவே முடியாது. தக்க வச்சுக்க பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து இவங்க ஜெயிச்சு வர முடியாது. தான் தாராந்துட்டோன்னு தெரியாது, தொலைந்து போயிட்டோன்னே தெரியாது சிலருக்கு. பெரிய மந்தே அது மாதிரி அந்த மாதிரி ஒரு கண்களுக்கு பிரியமான காரியங்களில் போயிடுவாங்க. ஆனால் நம்ம தூக்குற சிலுவைக்கு நமக்கு திராணி இல்லை. சூழ்நிலைகள் மேற்கொள்ளும், சொந்த சரீரம் மேற்கொள்ளும், சொந்த பிள்ளைகள் மேற்கொள்வார்கள். வளர்ப்பு குடும்ப ஆசீர்வாதம் குடும்ப ஆசீர்வாத கொடுக்கையிலே இது தெரியணும். மரத்தை வச்சேன், எவனோ கனி சாப்பிட்றான், பிள்ளைய பெத்தேன், அது யார் வீட்டுக்கோ உடைக்குது, அவன் பொண்டாட்டி பின்னாடி போயிட்டான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. வளர்ப்பு. நான் மந்தையை குறித்து ஒரு பெருமையான சாட்சி சொல்வேன். என்ன இருந்தாலும் எல்லா கஷ்டத்திலும் என்னோடு இருக்கிறார்கள். அவர்கள் கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், அது என் அழைப்பு. ஆனால் அவர்களும் என்னோட கஷ்டத்திலே பயணப்படுகிறார்கள். கஷ்டம் கொடுத்து இல்லை, கஷ்டத்துக்கு ஒரு பரிகாரியாக, பரிகாரமாக, நிவாரணமாக, ஒரு ஆசீர்வாதமாக எனக்கு இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். இது கிட்டத்தட்ட அப்படி தான் நம்மளும் நில்லுனா நில்லு, உக்காருனா உக்காரு. ஆனால் யாருமே அடிமைப்படுத்தணும்லாம் சொல்ல மாட்டேன். அப்படி ஒரு கண்டிதமான ஒரு அதிகாரமான ஒரு தலைமைத்துவத்துக்கு செவி சாய்க்கிறோம், இதை தான் நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்ல வருவாங்க. இது கர்த்தருக்கு முன்பு நான் சாட்சி சொல்கிறேன். அதனால் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் வர்த்திக்க செய்வார். மறுபடியும் சொல்கிறேன், கடன் இருக்காது. சபையார் முழுவதும் கடைசி மனுஷன் வரை இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால், யாரும் நேரில் வரல, இது கூகுள் மீட்டு, உங்களுக்கு கடன் இருக்காது. ஊடகத்தில் என்னோடு பயணப்படுகிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் சொல்லுகிறேன், கடன் உங்கள் வாழ்க்கை விட்டு கர்த்தர் ஒழிய பண்ணுகிறார். நீ யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுப்பீர்களான்னு கேட்டால் அது உங்கள் வாழ்க்கையை வச்சு நீங்களே யோசிப்பீங்க, கொடுக்கலாமோ வேணாமா. நம்ம சபை பொறுத்த வரைக்கும் ஞானமுள்ள சபை, டக்குன்னு ரிஸ்க் எடுக்காது.
கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமா? சின்னவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்கிறார். அதான் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு. சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம், போய் பார்த்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்னேன், சிறியவர்களை அற்பமாக எண்ணாமல் சிறியவர்களை எப்படி பெரியவர்களாக மாறும்படி செய்தீர் என்பதையும் இந்த செய்தியில சொல்லியிருக்கிறீர். எங்களை நடத்தின கிருபைக்கு ஸ்தோத்திரம். இறங்குவீராக, அற்புதங்களை செய்யும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு குறைகள் நிறைவாக. சவுலுக்கு ஒரு குறைவு இருந்தது, ராஜ்யபாரத்துக்கு ஒரு நல்ல துணை, நல்ல ஒரு ஜனம் தேவை ஆண்டவரே. அதே போல் இந்த எலிசாவின் நாட்களில் நாகமானுக்கு ஒரு குறை, இந்த தீர்க்கதரிசன மனைவியினுடைய வீட்டில் ஒரு குறை, 5000 ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு தட்டுப்பாடு இருந்தது, உணவு கொடுக்க வேண்டும். எல்லா குறைகளை நிறைவாக்கின தேவன் எங்கள் குறைகளை நிறைவாக்க போவதற்கு நிறைவே போதும் ஐயா. எந்த கசப்பும் இல்லாமல் நாங்கள் குடும்பம் நடத்த எங்களுக்கு ஞானத்தை தாரோம், ஞானத்தை போதித்தரோம். இயேசுவை தெளிக்கிறோம், இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முளை நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் சகல உபகாரம் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட சதா காலம் செல்ல புஸ்தகம் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம். இந்த 1ஆம் தேதி திருவிருந்து இருக்கிறது.